ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Anthathi யில் வர பதினைந்தாவது பாடல். இந்த பாடல் பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெற சொல்ல வேண்டிய பாடல். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வமும் அதை அடையக்கூடிய பேரின்ப நிலையும் கடைசியில் நமக்கு முக்தியையும் தர சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தன்னளிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண் அளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. இந்த பாடலோட பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த பாடலை பாடி வாங்க, அன்னை என்னைக்கும் அழியாத செல்வத்தையும் அதோடு சேர்த்து முக்தி பேற்றையும் தருவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.